Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பூ சாப்பிடுவதால் இவ்வளவு நன்மையா? ஆச்சரியமான தகவலைத்தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். தேங்காய் பூ சாப்பிட்டால் இளமையாக இருக்கலாம் என்றும் மேலும் ஏராளமான நன்மைகள் இருக்கிறது என்றும் முன்னோர்கள் கூறியுள்ளனர். இளநீரில் இருப்பதை விட அதிக சத்துக்கள் தேங்காய் பூவில் உள்ளதாகவும் தேங்காயின் உள்ளே இருக்கும் தண்ணீர் தான் தேங்காய் பூவாக மாறுகிறது என்றும் கூறப்படுகிறது. தேங்காய் பூ சாப்பிடுவதால் செரிமான அமைப்பு குளிர்ச்சியாகும் என்றும் அசிடிட்டி, இரைப்பை அழற்சி ஆகியவை குணமாகும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் தேங்காய் பூவில் உள்ள ஜெலட்டினாஸ் எனும் பொருள் புத்துணர்ச்சியை அளிக்கக்கூடியது என்பது குறிப்பிடத்தக்கது. தேங்காய் பூவில் உள்ள விட்டமின்கள், தாதுக்கள் ஆகியவை ஒட்டுமொத்த உடல் நலனுக்குமே நல்லது என்றும் உடம்பை குளிர்ச்சியாக வைத்திருக்கும் என்றும் சோர்விலிருந்து மீட்டெடுக்கும் சிறந்த சிற்றுண்டியாகவும் விளங்குகிறது என்றும் கூறப்படுகிறது. மேலும் தேங்காய் பூ உடலில் உள்ள செல்களை புதுப்பிக்க தூண்டும் என்பதால் என்றும் இளமையாக வைத்திருக்க உதவும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.